இந்த அநியாயங்களெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஆண் மகன்கள், வீர மறவர்கள் இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. வேற எந்த கட்சிக்காரனாலும் இது கேட்கறானா அவங்கிட்ட பிச்சை காசு வாங்கி தின்னுகிட்டு இருப்பான். தூத்துக்குடியில சாலை சரியா இல்ல, வெள்ளத்துல எல்லா சாலையும் அடிச்சுட்டு போயிருச்சு, சாலையே இல்ல. அந்த சாலையில சுங்க கட்டணம் கட்டு, டோல்கேட்டுக்குரிய காசை கொடுன்னு வசூலிச்சுக்கிட்டு இருந்தான். அதே ரோட்டுல பல கட்சிக்காரன் அங்கிட்டு இங்கிட்டும் போறான். அவன் காரு உள்ள போகுதே, திமுக கொடி கட்டின காரு போகுது, அதிமுக கொடி கட்டின காரு போகுது, பிஜேபி கொடி கட்டின காரு போகுது, எல்லா கட்சிக்காரன் கொடியும் காரும் அந்த ரோட்ல போகுதே. ஆனா ஒருத்தன் கூட கேட்கல, ஏப்பா ரோடே சரியில்லை எப்படிப்பா டோல் கட்ட முடியும்னு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரர் மட்டும்தான் காரை நிப்பாட்டு நான் கேட்குறேன், எங்க ரோடே சரியில்லை எப்படி மக்கள் கெட்டுவாங்க, ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்க, சாலையே இல்லாதப்ப எதுக்கு அவங்க கிட்ட இவ்வளோ கஷ்டத்துல மக்கள் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கும் போது சுங்க கட்டணம் கட்டுன்னு அராஜகம் பண்றீங்களே, அறிவில்லையா உங்களுக்குன்னு நாம் தமிழர் கட்சியின் நத்தம் சிவசங்கரன் கேட்டாரு. அடுத்த நாளே கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரே, இந்த சாலைகள் சீரமைக்கப்படுற வரைக்கும் ஒரு மாசத்துக்கு டோல் கட்டணம் கெட்ட தேவையில்லைங்கிறது. இந்த புரட்சியை பத்த வச்சது யாரு? நாம் தமிழர் கட்சி. ஒரு கட்சியாவே இவ்வளவு வேலையை செய்ய முடியுது. ஆட்சியில் இருக்கிறவன் கேட்டிருந்தா அவன் அரண்டு போய் அப்பவே நிப்பாட்டியிருப்பான். கேட்கலையே. அப்ப யார் ஆட்சிக்கு வேணுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.